மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1-8 வரை வாசியுங்கள். நல்ல மைக்ல வாசியுமா? மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம். மைக்ல வாசிங்க, மைக்ல வாசிங்க. மைக் அவருக்கு ஒரு மைக் கொடுத்துருங்க.
அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து,
இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து,
ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன்,
ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன்,
இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். அதற்கு அவருடைய சீஷர்கள், இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கே இருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தியாக்க கூடும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் 7 அப்பங்கள் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். அவர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். சில சிறு மீன்களும் அவர்களிடத்தில் இருந்தது. அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள்.
அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள்.
மீதியான துணிக்கைகளை
கவனிக்கணும், மீதியான துணிக்கைகளை
7 கூடை நிறைய எடுத்தார்கள்.
7 கூடை நிறைய வைத்தார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. மீதி எவ்வளவு வச்சாங்களா? அது அப்பம் அல்ல, துணிக்கைகள். அல்லேலூயா சொல்லுங்களேன். கவனிக்கணும், ஒரு அப்பம் உடைக்கப்படாமல் பயன்படுத்தப்பட முடியாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே போல ஒரு தானியம் அப்பத்திற்காக இடிக்கப்படாமல் அது அப்பமாய் மாற முடியாது. ஒருவன் 100% பயன்பட வேண்டும் என்றால், ஆமே, தானியம் அப்பத்திற்காக இடிக்கப்படும். ஆமே சொல்லுங்களேன். அதே போல ஒரு அப்பமா இருக்கிற வரையிலும் அது பயன்படாது. அது பிற்கப்படும் பொழுதுதான் அது அநேகருக்கு பயன்பட முடியும். ஆமே சொல்லுங்களேன். இந்த பிற்கிற அனுபவம் என்பது நம்முடைய வாழ்க்கையில பாடுகள். ஆமே சொல்லுங்களேன். பாடுகள், என்ன பிரயாசம் வந்தாலும் கர்த்தருக்காக நிக்கிறோம் பார்த்தீங்களா? ஆமே சொல்லுங்களேன். அப்படி என்றால் ஒரு அப்பம் பிற்கப்படாமல் 100% அது பயன்பட முடியாது. அப்படி என்றால் கடைசி வரையிலும் நீங்களும் நானும் தேவனுக்காக புரோஜனம் உள்ளவர்களாய் 100% ஆண்டவருக்கு பயன்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ அவங்க எல்லாம் திருப்தியான பின்பு எத்தனை கூடை இருந்ததா? 7 கூடையில முழு அப்பத்தை வைக்கல, வெறும் துணிக்கைகள் தான் இருந்தது. அல்லேலூயா சொல்லுவோமா? இதை குறித்து இயேசு என்ன சொன்னார்? தயவு செய்து இயேசு என்ன சொன்னார் பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போம். யோவான் 6:12.
அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு
லிசன், கவனி, கட்டளையாக கொடுக்கிற ஒன்றும் சேதமாகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வைங்க, ஒண்ணு கூட கீழே விடக்கூடாது.
மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார்.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஒன்றும் சேதமாகாதபடி அப்படின்னா ஒரு துணிக்கை கூட கீழே விடக்கூடாது. 100% நீங்களும் நானும் ஒரு அப்பமாக தேவனுக்கு பயன்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். இயேசுவும் இதுதான் பயன்படுத்தினார். இதோ உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்று வாங்கி புசியுங்கள். அப்படி என்றால் இயேசு 100% பிற்கப்பட்டார். ஆமென் சொல்லுங்களேன். கடவுளுடைய ரத்தம், கடைசி சொட்டு ரத்தமும் இந்த பூமியில் விழுந்தது. அப்படி என்றால் அவர் 100% பயன்பட்டு போல நீங்களும் நானும் கர்த்தருக்காக பயன்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. வாசியுங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 25ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்போம். ஏசாயா 25:6.
சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார்.
சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார்.
ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசமும் நிறைந்த
அது கொழுமையான பதார்த்தங்களும் எல்லா ஜனங்களுக்கும்
ஜாதிகளுக்கும்
ஜாதிகளுக்கும் ஒரு விருந்து. அமைச்சர் கொல்கதா எனப்பட்ட மலையிலே இயேசு சிலுவையில ஒரு விருந்து. ஆமென். அவருடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் வேதம் சொல்லுகிறது, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, வாங்கி புசியுங்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் ஒரு விருந்தை கொடுத்தார். அந்த விருந்து, அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவதற்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆடு அடிக்கப்பட்டு, ஒரு வயது நிரம்பின ஆடு, பழுதற்ற ஆடு அடிக்கப்பட்டது. அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த முழு உலகத்திற்கு ஒரே ஒரு ஆடு. ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். ஒரே ஒரு ஆடு, தேவாட்டுக்குட்டி. ஆமென். அதுதான் மேய்ப்பர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும், செய்தி அறிவிக்கப்படுது. அந்த மேய்ப்பர்கள் என்ன ஆயத்தம் பண்ணினா பஸ்காவை ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள், ஆடுகளை ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தால் மேய்ப்பர்களை பார்த்து இனி பஸ்காவை ஆயத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்காக தாவீதின் ஊரிலே ஒரு பஸ்கா பிறந்திருக்கிறது, ஒரு ஆடு பிறந்திருக்கிறது, அது சர்வலோகத்திற்கும் விருந்தாக்கப்படுகிற ஒரு ஆடு. அல்லேலூயா.
முதல் ஆதாம் சாவதற்காக அவன் சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, வாழ்வதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவன். முதல் ஆதாம் சாவதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, வாழ்வதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவன். ஆனால் பாவம் செய்த போது அவன் மரித்தான், ஆவிக்குரிய மரணம் அடைந்தான். இரண்டாம் ஆதாமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்வதற்காக வரவில்லை, சாவதற்காகவே வந்தார். அவர் வாழ வரவில்லை, உனக்காக பலி செலுத்தும்படியாய் வந்த கிருபாதார பலியாக வந்தார். கடைசி சொட்டு ரத்தத்தை உனக்காக சிந்தும்படியாக அவர் பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்தார்.